சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சசிகலா அவர்கள் திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. அதிமுக உண்மை தொண்டர்கள்லாம் ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் எழுதி அனுப்புங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி. எப்படி பாக்குறீங்க?
சசிகலா அம்மையாரை பற்றி இனிமேல் பேச வேண்டான்னு என்னோட நண்பர் ஒருத்தர் எனக்கு அட்வைஸ் பண்ணாரு. நீங்க ரொம்ப இது பண்ணிட்டீங்க, இனிமேல் அந்த அம்மையாரை பற்றி நீங்க பேசுறது தேவையாங்கிற மாதிரி பேசினாப்புல. நான் சசிகலா அம்மையாரை என்னைக்குமே வந்து ஒரு குறைச்சி மதிப்பிட்டோ அவங்க ஸ்டேச்சரை குறைச்சோ என்னைக்கும் பேசினதில்லை. இப்பவும் அவங்க வந்து அரசியல் அரங்கத்துக்குள்ள தனக்கு ஒரு இடத்தை பிடிக்க முயற்சி பண்றாங்க முயற்சி பண்றாங்க எப்படி வருதுங்கிறத பார்ப்போம்.
இன்னமும் இருக்கா அவங்களுக்குன்ற அந்த ஒரு பிளேஸ்
இருக்கான்னு சொன்னா ஒருத்தர் முயன்றாதான் கிடைக்கும். அவங்க முய முயற்சி பண்றாங்க, எல்லா கட்டத்திலையும் முயற்சி பண்ணுவோம் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க, கடைசியா வந்து கம்முன்னு இருந்து விடுவாங்க. என்னை பொறுத்தளவில் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தினகரனை வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்கன்னா துஷ்யந்த் சௌதாலா மாதிரி தினகரன் எமர்ஜ் ஆயிருப்பாங்க. அப்போ கோட்டை விட்டுட்டாங்க. குதிரை ஓடணும் பிறகு லாயத்தை பூட்டி என்னங்கிற கதையா தான் இப்போ அவங்க கதை இருக்கதான் நான் பாக்குறேன்.
ம்
எப்படியும் அவங்க ஜெயலலிதாவுக்கு தோழின்னு ஒரு உயரிய இடத்துல இருந்தவங்க, முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு நிறைய நன்மைகளை செய்தவங்க. மனசாட்சிப்படி சொல்லணும்னா அவங்களுக்கு வந்து ஜெயலலிதாவுக்கு தோழின்னு அவங்க மேல பெண்கள் மத்தியிலே ஒரு காலகட்டத்துல அவங்க மேல சந்தேகப்பட்டு கடும் எதிர்ப்பும் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு ஒரு சிம்பதியும் இருந்தது. பட் எல்லாமே அரசியல் அரங்கத்துக்குள்ள வந்து ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி, strike the iron while it is hot. அப்ப நீங்க கோட்டை விட்டுட்டு விட்டுவிட்டு நாளாக ஆக அது பழங்கஞ்சியா புளிச்சு போகும். அதுதான் சசிகலா அம்மையார் இருக்க நிலைமையும். இருபத்தி ஒண்ணுல கோட்டை விட்டது அவங்களுக்கு ஒரு மைனஸ். தினகரனை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கணும் அவங்க, அதை அவங்க செய்ய தவறிட்டாங்க.
ம்
என்னமோ முயற்சி பண்றாங்க. நம்ம அந்த அம்மையார் ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை இல்லைன்னோம், கவர்னர் வரமாட்டாருன்னோம், பாஜக இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல வர முடியாதுன்னு சொல்லி ரெண்டு தடவை நம்ம நம்ம சொன்னது சரியாச்சு. இன்னும் போட்டு அந்த அம்மையா அம்மையாருக்கு எதிராக நம்ம பேசிட்டு இருக்கணுமாங்கிற எண்ணம் நம்ம நண்பர்களே கேட்குறாங்க. எதுக்கு பேசாம நீங்க அவங்களுக்கு எதிராட்டே எவ்வளவு பண்ணிட்டீங்க, என்னமோ பண்ணணுமா? நான் அவங்களுக்கு தரக்குறைவா இதையும் பேசுனதில்லை, உயரிய இடத்துல வச்சுதான் பேசுறேன். ஜெயலலிதாவுக்கு தோழிங்கிற உயரிய இடத்துல வச்சுதான் அவங்கள நான் பேசுறேன். முயற்சி பண்றாங்க, மக்கள் முடிவு பண்ணிட்டு.
இன்னும் உங்க யாங் சார் ஒரு ஹார்ட் பாலிடிக்ஸை பேச மாட்டாங்க, ரொம்ப சாஃப்டா தான் பேசிட்டு இருக்காங்க. ஒரு வலிமையா விமர்சிக்கவும் மாட்டாங்க, யாரையும் எதுவும் பேசவும் மாட்டாங்க. நான் ஒருங்கிணைப்பேன் ஒருங்கிணைப்பேன்றாங்க. என்ன தயக்கமா எதுவும் அவங்களுக்கு?
எங்க கண்ணுக்குட்டியை தூக்கலாம், காளமாட்டை தூக்க முடியுமா? ஐயா நடராசன் விஷயத்துல நான் இதான் சொன்னேன். ஜெயலலிதா அம்மையாருக்கு அரசியல் விவரம் பத்தாத போது ஐயா நடராசன் தான் ஆப்ரேட் பண்ணாரு. அவர் தான் அறிக்கை அறிக்கை விட்டாரு. தேவர்களை பார்த்து தேவாரம் அடிக்கிறாருன்னு ஒரு அறிக்கை விட்டார். இதெல்லாம் நமக்கு ரொம்ப ஒரு மன வருத்தத்தை கொடுத்த அறிக்கை. ஒரு ரெண்டு சமூகங்களுக்கு இடையில ஒரு பிளவை ஏற்படுத்துற மாதிரி நமது எம்ஜிஆர்ல அறிக்கை விட்டுருந்தாரு. இதெல்லாம் அவர் மேல நமக்கு கோபம் வர்றதுக்கு காரணம். அந்த மாதிரி இல்லாம திருநாவுக்கரசு அண்ணா இருக்கிறாரு, ஓபிஎஸ் இருக்கிறாரு, இவங்கெல்லாம் இந்த மாதிரிப்பட்ட அரசியலை செய்யக்கூடிய தன்மை உள்ளவங்க கிடையாது. அன்னையில இருந்து அவர் மேல நமக்கு ஒரு ஏன் இது ஒரு நல்ல ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் வந்து இப்படி அறிக்கை விடுறாருங்கிற லெவலுக்கு அவரை நம்ம பார்த்தோம். அதுவே நமக்கு பதிலுக்கு நம்ம பின்விளை எதிர்விளை வினையாற்றணுங்கிற எண்ணமே வந்து அன்னைக்கே உருவாச்சு. ஏன்னா ஒரு நல்ல காவல்துறை அதிகாரி, அவர் காலகட்டத்தில் எத்தனையோ திறமையும் எபிஷியன்சியும் உள்ள எத்தனையோ முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த அவருக்கு அவரோட பணியாற்றிய தேவ சமூக அதிகாரிகளை பெரிய அளவுக்கு லிஃப்ட் பண்ணி விட்டவர், தகுதியும் திறமையும் முக்கியவங்க. இன்னைக்குமே தேவாரம் நேர்மையா நடந்தாருங்க, நம்மளை இது பண்ணாருன்னு அவரை புகழ்ந்து சிலாகிக்கக்கூடிய அந்த முக்குலத்தோர் சமூக அதிகாரிகள் நிறைய இருக்கிறாரு. ஒரு லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணதுக்கு ஒரு காவல்துறை அதிகாரி வந்து லத்தி சார்ஜ் பண்றாருன்னா அது தேவர்களை பார்த்து அடிக்கிறார் தேவாரன்லாம் ஒரு ஜாதி அரசியல் ஐயா மா நடராசன் முன்னெடுத்தார். அது வந்து நம்ம போன்றவங்களுக்கு வந்து ஒரு எத்தனையோ பேர் அந்த சமூகத்துல திருநாவுக்கரசு அண்ணன், ஓபிஎஸ் போன்ற நல்ல பொதுவான இருக்கும்போது நடராஜன் முன்னெடுத்தாருங்கிறது வருத்தத்தை அளிச்சுது. ஆனா அதே வேளையில ஜெயலலிதாவை வந்து லிஃப்ட் பண்ணி விட்டதும் ஐயா மா நடராசன் தான். அந்த கலைஞருக்கு டாக்டிக்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு, கலைஞருக்கு வித்தைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த அளவுக்கு ஒரு லிப்டை ஜெயலலிதா அம்மையாருக்கு கொடுத்தது ஐயா மா நடராசங்கிறத மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. ஆனா ஜெயலலிதா வளர்ந்த பிறகு ஆயிரம் அட்வைசர்ஸ் வருவாங்க, அதிகாரம் வந்த பிறகு லட்சக்கணக்கான நடராஜங்கள் வருவாங்க. அதற்கு பிறகு நடராஜன் அதை கண்ட்ரோல் பண்ணி செயல்பட முடியுமா? முடியாது. அதுதான் கண்ணுக்குட்டியை தூக்கலாம், காளமாடான பிறகு தூக்க முடியாதுங்கிறது தான். அதே நிலைமை தான் சசிகலா அம்மையார் இருக்கும். சசிகலா அம்மையார் அமாங் ஈக்குவல் மோர் ஈக்குவல்னு பவரா பவர் ஆகி ஜெயலலிதாவை விடவும் பவர்ஃபுல் ஆகி ஜெயலலிதா அந்த கட்சியை இன்டாக்டா பிடிக்கிறதுக்கே ஜானகி அணிகிட்ட போராடி பெருசா அடிப்படியை நடத்தி எவ்வளவோ பிரச்சனைகளாகி வழக்குகளை சந்திச்சு அவர் மேல கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுத்து தேனியிலிருந்து ஒருத்தர் பண மோசடி பண்ணிட்டாருன்னு கம்ப்ளைண்ட் ஆகி பல இடர்பாடுகளையும் இன்னல்களையும் சந்திச்சு தான் ஜெயலலிதா அம்மையார் வந்து உள்கட்சி அரசியல்ல ஒற்றை தலைமை ஆனாங்க. ஆனா சசிகலா அம்மையார் எடுத்த எடுப்பிலே ஒற்றை தலைமை ஆயிட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி சசிகலா அம்மையார் கொடுத்த உச்சக்கட்ட மரியாதை அந்த கட்சி அரசியலுக்குள்ள அது இயல்பானதுதான். நான் அதை கிண்டல் பண்ணவோ நக்கல் பண்ணவோ செய்யல. அதிமுக அரசியலுக்குள்ள அது இயல்பானதான். ஒயில் என்றோம் பி ஏ ரோமன்ங்கிறதான் அங்க கருத்து. சோ அந்த மாதிரியெல்லாம் செய்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அதிமுகன்னா அவர் தான். அதிமுக பலகீனப்படலாம், ஆனா ரெட்டல் அவர்கிட்ட தான் இருக்கு, அவர் தான் கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. அதிமுக அவர் தாங்கிற நிலைமை ஆயிட்டு என்னமே எப்படி அவர் சசிகலா அம்மையாரை ஏத்துக்குவாரு? அதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது?
ம்.
அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்களும் தன்னை நிலைநாட்டி ஒரு காமன் கேண்டிடேட் ஆட்டு, ஒரு பொதுத்தள தலைவராட்டு தனக்கு மீண்டும் ஒரு முதலமைச்சர் வாய்ப்பு எடப்பாடியை ஏற்றுக்கொள்ள கொள்ளாத போது தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு தான் அவரும் முயற்சி பண்ணுவார். ஏன் தினகரனே அவரே அவரை அசெட் பண்ணதான் போறான்னு சொல்லும் போது என்னமே அம்மையார் அவர்களை வந்து எல்லாரும் பொதுத்தள தலைவராட்டு ஏத்துக்கிடுவாங்களான்னா அதுக்குள்ள வாய்ப்புகள் வந்து குறைவுதான். அவங்க முயற்சி பண்றாங்க, அவங்க உரிமை, அதுக்குள்ள நாம குறுக்க நிக்கல, அது அவங்க உரிமை, அவங்க செய்யத்தான் செய்வாங்க. அன்னைக்கு அதிகாரத்தை காப்பாத்துறதுக்கு அமாங் ஈக்குவல் மோர் ஈக்குவல்னு செங்கோட்டையனுக்கு பொன்னையனை பிடிக்காது, பொன்னையனுக்கு தம்பிதுரை பிடிக்காது, இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கான்சென்சஸ் வராத பட்சத்துல சசிகலா அம்மையாரை வந்து கட்சி நிற்கணும் ஆட்சி நிற்கணும்னு நினைச்சாங்க. அது பல அரசியல் மாற்றங்கள்லாம் உருவாயிடுச்சு. Much water has flown under the பிரிட்ஜ்னு சொல்லும்போது இனிமேல் வந்து எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்றுக்கிட்டு தன் தலைமையை விட்டு கொடுப்பாரான்னா எனக்கு கண்டிப்பா நம்பிக்கை இல்லை, மாட்டாருங்கிறதான் நான் சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா முன்னாடியே பிரியன் போன்றவங்கெல்லாம் சசிகலா வந்தா விட்டுட்டு போயிடுவாரு விட்டுட்டு போயிடுவாருன்னு பிரியன் போன்றவங்கெல்லாம் திரும்ப அப்படியே சொல்லிட்டு பாரு, நான் ஏசுவேன் அவரை. ஆஹ் அப்பவே நான் அவரை ஏசக்கூடிய ஏசுனவன் இப்போ எவ்வளவு ஆன காலம் ஆன பிறகு எடப்பாடி வந்து கண்டிப்பா தன்னை நிலைநாட்ட தன்னை செட் பண்ணதான் எடப்பாடி பார்ப்பாரு. சோ சசிகலா அம்மையாருக்கு என்ன ரோலுங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
ம். கட்சிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி மீது ஒரு அதிருப்தியே இல்லைங்களா சார்?
கட்சிக்குள்ள அதிருப்தி இருந்து என்ன செய்ய முடியும்? கட்சி ஒற்றை தலைமை அவர் கையில ரெட்டலை கையெழுத்து போடக்கூடிய அதிகாரம் வந்துட்டு அந்த அதிருப்தி
இனி மாத்தவே முடியாது, அசைக்கவே முடியாத தலைமையா வந்துட்டாரோ?
அது வந்து காலம்தான் பதில் சொல்லணும். இன்னைக்குள்ள லெவல்ல அவர் தான் அதிமுக.
இப்ப அண்ணாமலை சொன்னார் ஒரு ஸ்டேட்மெண்ட் தேர்தல் பிரச்சாரத்துல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு ஒரு திராவிட கட்சி இருக்காது அப்படின்னு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதிமுக பலகீனம் அடையுங்கிறத அவர் சொல்றாரு.
ம். இருக்காதுன்னே சொல்றாரு.
படிப்படியா பலகீனம் அடையுங்கிறதான் என்னோட கருத்து.
அதாவது போட்டியில இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
போட்டி விடக்கூடிய அளவுக்கு பெரிய சக்தியா அவர் நிற்பாராங்கிறது என்ன டவுட் தான்.
ம்.
என்னமோ அவர்கிட்ட கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
பாருங்க, சீமான் கூட்டணி சீமான் கூட்டணின்னு ஒரு கூட்டம், நீலிக்கண்ணீர் வடிக்கூடிய கூட்டம், ஒரு ஒரு ஓநாய் கூட்டம் வந்து பொய் பொய்யா கலர் கலரா ஊடகத்துல ரீல் ஊடகத்துக்கு வருவாங்க, பிரிண்ட் ஊடகத்துல பொய் பொய்யா எழுதுவாங்க, வெப்ல பொய் பொய்யா பேசுவாங்க. சீமான் தெளிவா சொல்லிட்டாரு, நான் வரலாற்றுல வெற்றி பெற்றேன்னு எனக்கு வரலாறு வரணும், இல்லது போராடி போராடி ஒரு தமிழ் மகன் போராடி செத்தான்னு வரலாறு வரணும். இதுதான் எனக்கு வரலாறு. இந்த வரலாற்றுக்காக தான் நிற்கிறேன். வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பிறகு நான் வரலாற்றுக்காக தான் நிற்கிறேன், நான் தனிச்சு தான் நிற்பேன், நான் கூட்டணி போக மாட்டேன்னு அவர் தெளிவா சொல்லிட்டார். இதற்கு பிறகும் அறம் இல்லாமல் அற்பத்தனமாக மோசடித்தனமாக சீமான் கூட்டணி போறாருன்னு ஒரு கூட்டம் எழுதும் பேசும். இன்னும் சொல்ல போனா சீமான் ரொம்ப கான்பிடண்டா இருக்கிறாரு. ஆம் ஆத்மி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் பஞ்சாப்ல ஏழு புள்ளி நாலு சதவீத வாக்கு எடுத்தது. அதே ஆம் ஆத்மி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு எடுத்தது. அப்போ சீமான் என்ன கேட்கிறாருன்னா, அஞ்சாவது முறையும் நான் தனிச்சு போட்டியிடுவேன்னு சொல்லும் போது எனக்கு என்ன ஏன்னே மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க, கொள்கை அடிப்படையில நீங்க என்னிலிருந்து மாறுபட்ட கொள்கை உள்ளவங்க, நான் அஞ்சாவது முறை தனிச்சு போட்டியிடும் போது மக்கள் என் மீது நம்பிக்கை வச்சு இந்த ஆளு நம்பகத்தன்மை உள்ளவன், இவன் சொன்னா செய்வான், இவன் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் கோடிகளுக்கு விலை போகாம தனிச்சு நிற்கிறான்னு மக்கள் என்ன ஆதரிப்பாங்கிறத சீமான் அந்த கருத்தை சொல்றாரு. பஞ்சாப்ல பத்தொன்பது மக்களவை தொகுதியில தேர்தலில் சுமார் ஏழு சதவீதம் வாக்கெடுத்த ஆம் ஆத்மி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சட்டமன்ற தொகுதியில நாற்பத்தி ரெண்டு சதவீதம் எடுத்து ஆட்சி பிடிச்சதுன்னா மக்கள் ஆம் ஆத்மியை நம்பினதுக்காக தான் ஆட்சி கொடுத்தாங்க. அதே மாதிரி என்னையும் நம்புவாங்க, அஞ்சாவது முறை நான் தனிச்சு நிற்கும் போது என்ன பெரிய அளவுல நம்புவாங்கன்னு சீமான் சொல்றாரு. அப்போ சீமான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தனிச்சு தான் போட்டியிடுவாருன்னு நம்ம ஆணித்தரமான கருத்தை சொன்னோம். அதுதான் நடந்தது. மதுரை மகாத்மா எடப்பாடி பழனிசாமி தூண்டுதல்ல தினமலர்ல எழுதின பொய் செய்திகள்லாம் பொய் பொய்ன்னு அந்த கதிரவனை கண்ட பழி பனித்துணி போல நீர்க்குமிழி போல பொய்கள் எல்லாம் மறைஞ்சு போச்சு. அப்ப எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வர்றதுக்கு யாருமே இல்லை.
சீமான் எடப்பாடியை இருபத்தி ஆறுல தாண்டி போயிடலாம்னு நம்புறாரு, எடப்பாடியை மிஞ்சி போயிடலாம்னு நம்புறாரு. ஆம் ஆத்மி பஞ்சாப்ல ஜெயித்த மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற முடியும், மக்கள் தன்னை முழுமையாக நம்புவாருன்னு சீமான் நம்புறாரு. சோ அவர் தனிச்சு தான் போவார். ரிசல்ட் மக்கள் முடிவு பண்ணிட்டு அவர் தனிச்சு போவார், நம்பிக்கையோட இருக்கிறாரு. ஆம் ஆத்மி பஞ்சாப்ல சாதிச்சதை தமிழ்நாட்டுல சாதிக்க முடியும், தொடர்ந்து தனித்து போட்டியிடுவதே தனக்கு பெரிய ஒரு பூஸ்டர் கொடுக்குன்னு அவர் நம்புறாரு. அப்ப சீமான் எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி இல்லைங்கிறது தெளிவாகி போச்சு. திமுக அணி வெற்றி பெற்ற கூட்டணி. அவங்க இன்னைக்கு அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ். ஸ்டாலின் கொடுக்கறது M P post, M L A post, councillor post, மீண்டும் எம்பி போஸ்ட்னு சொல்லும் போது யார் அதை விட்டுக்கிட்டு ஸ்டாலினை விட்டு பிரிஞ்சு போவாங்க? மேலும் அவங்க தோத்து ஒரு கெமிஸ்ட்ரியில காம்பினேஷன்ல ஜெயித்த அணி, இவரால தான் ஜெயித்துன்னு யாரையும் அங்க தூக்கி பிடிச்சி பேச முடியாது. எல்லாரும் ஒன்னா நின்று ஜெயிக்கிறாங்க. அப்ப அதுல யாரும் வெளியே போக விருப்பம் இல்லை. சிபிஎம் லீடர் பாலகிருஷ்ணன் பேசிட்டு இருந்தேன், அவர் தெளிவா சொன்னார், இது ஒரு கெமிஸ்ட்ரி காம்பினேஷனோட வெற்றி. மற்ற தலைவர்களை விட மு க ஸ்டாலின் ரொம்ப சிறப்பா இதை வந்து ஹேண்டில் பண்றாரு. ரொம்ப ஒரு மெச்சூர்டு பொலிட்டிஷியனாட்டு, வெரி அண்டர்ஸ்டாண்டிங் பொலிட்டிஷியனாட்டு, முந்தைய தலைவர்களை பார்த்ததை விட பெரிய அளவுக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இருக்கிறாருன்னு சிபிஎம் செக்ரட்டரி ஐயா தோழர் பாலகிருஷ்ணன் நான் மதுரையில பார்க்கும்போது தெளிவா சொல்றாரு. இன்னொன்னு சொன்னாரு, இங்க இருந்து யாரும் கூட்டணி விட்டு வெளியே போக முடியாது, ஏன்னா இது ஒரு கெமிஸ்ட்ரி காம்பினேஷன்ல போகக்கூடிய ஒரு இது, யாரும் போகவும் மாட்டாங்கன்னு சொல்றாரு. அதுதான் உண்மை நிலைமை. எல்லாரும் பைண்டிங்கா ஒரு மேக்னெட்டை சுத்தி இருக்கக்கூடிய இரும்புகள் இரும்பு மாதிரி ஸ்டாலினை சுத்தி எல்லாரும் ஒன்னா இருக்கிறாங்க. இந்த கான்செப்ட் புரியாதவங்க தான் இருபது சீட்டு காங்கிரஸ் வெளியேறுது, சவுக்கு சங்கர் சொன்னாரு. அஞ்சு சீட்டுக்கு விடுதலை சிறுத்தைகள் வெளியேறுது, சவுக்கு சங்கர், தென் ஷியாம் அண்ணன், சுமன் ஸ்ரீராமன்கள் இப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க வெற்றி தொடர்றது வரை அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியா தான் தொடருவாங்க. மீண்டும் சொல்றேன், அது யாரு யாருக்கு போட்ட பிச்சை இல்லை, அப்படி யாரும் அங்க பேசவும் இல்லை. ஆர்கே நகர்ல தோல்வி அடைஞ்சு முப்பத்தி மூணு வாக்கு சதவீத வாக்கு பலம் உள்ளவங்க ஒரு கெமிஸ்ட்ரியில ஒருங்கிணைந்து ஐம்பத்தி மூணு சதவீதம் நாற்பத்தஞ்சு சதவீதம் எடுத்திருக்காங்க. அந்த வெற்றி தொடரும் வரை அவங்க கூட்டணியா தான் இருப்பாங்க. அதுல யார் என்ன இந்த பழக்கருப்பையானி ஒருத்தர் ரீல் மண்ணை புழுகு மண்ணை பழக்கருப்பையா புழுகுனி மூட்டை மாதிரி புழுகு புழுகா கலைஞர் மகன் ஸ்டாலின் மேல உள்ள வன்மத்திலையும் கால் பண்டுச்சிலையும் புழுகா அடிச்சிட்டு இருப்பாரு. அவரு விஜயை சப்போர்ட் பண்ணலாம்னு நினைச்சார். பாவம் பழக்கருப்பையா விஜய் சீமான சப்போர்ட் பண்ணிட்டார். என்ன செய்ய போறாரோ பழக்கருப்பையா, பரிதவிச்சு போவார் பழகருப்பையா, பாவம் பரிதாபம் பழகருப்பையா, இப்படிதான் அவரை சொல்லணும். ஓகே, இப்படி பலரும் வந்து தங்கள் விருப்பத்தை வடை சுட்டுட்டு இருப்பாங்க. அது வந்து வேலைக்காகாது. எடப்பாடி கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரும் கூட்டணி ஒரு சதவீத வாக்கு பலம் உள்ளவங்க கூட கூட்டணி போக மாட்டாங்கன்னு அடிச்சு சொன்னேன். அதுக்கான கள வேலைகளையும் செய்தேன். காங்கிரஸ் எம்பிகளை பார்த்தேன், சகோதரர் தொல் திருமாவை பார்த்தேன். இப்பவும் அடிச்சு சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி கூட யாரும் கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் தோல்வியைத்தான் தன் கட்சிக்கும் கொடுப்பார், கூட்டணிக்கும் கொடுப்பார் என்று சொல்லும் போது அவரை நம்பி யார் கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கிறது? வாய்ப்பில்லை என்பதுதான் உண்மை. கூட்டணி வாய்ப்பில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் பலகீனப்படுவார்.
ம்.
இதுதான் யதார்த்த உண்மை. பொறுத்திருந்து பாருங்க. அவரும் பாஜக சரண்டர் ஆக மாட்டார்.
ம்.
அது இன்னைக்கு மோடி விமர்சனத்திலே அவர் தெளிவுபடுத்திட்டார். அவர் அந்த அந்தஸ்தையும் அவருக்கு நம்ம கொடுத்தாகணும். அவரும் பாஜக சரண்டர் ஆக மாட்டாரு. பாஜக அண்ணாமலையும் அவரை மைனஸ்ங்கிறாரு. சீமானும் ஆம் ஆத்மி ஏழுல இருந்து நாற்பத்தி ரெண்டு போன மாதிரி மக்களவை தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. சட்டமன்ற தேர்தல் தன் தலைமைக்கு தன்னை நம்பி நின்று அந்த முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களை நாளைக்கு அமைச்சர்கள் தான் ப்ரொஜெக்ட் பண்ணா மக்கள் தனக்கு பெரிய ஆதரவு அளிப்பாங்கிற அளவுக்கு அவரு சீமான் நம்புறாரு. அவரும் தனிச்சு தான் போவாரு. பல சூழலும் பல அவருடைய உறுதியான நிலைப்பாடும் அவரோட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டும் அதை தெள்ள தெளிவாக காட்டுது. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன இருக்குதுன்னு சொன்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன கூட்டணி நிலைமை இருந்தோ அதே கூட்டணி நிலைமை தான் இருபத்தி ஆறுக்குள்ளேயும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் விஜய் கூட எடப்பாடி பழனிசாமி ரெட்டலே ஆதரிக்கல, மைக்குக்கு தான் ஆதரவு கொடுத்தாரு. பாத்தீங்களா? அதுக்குள்ள பின்னணி தெரியுதா?
சிம்பாலிக்கா புரிஞ்சிக்க வேண்டியதுதான், அப்படி என்ன எடுத்துக்க வேண்டியது, அது ஓப்பனா சொல்ல முடியாது, அப்படிதான் கொடுத்திருப்பாரு.
அர்த்தம் அதானே தம்பி. அந்த மாதிரி மைக்கு படத்துல இல்ல இல்ல தம்பி. அந்த மாதிரி படத்துல அப்படி ஒரு மைக்கை போட்டு பா பாடிக்கிட்டு அந்த மைக்கை வச்சாருன்னா கூட படத்துல அந்த மைக்கை பிடிச்சிருக்காருங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல சைக்கிள் ஓட்டிட்டு வந்தாரு, கருப்பு சிவப்பு.
அது எலெக்ஷன் டைம்ல வந்தது தம்பி. இது விளம்பரம் அவர் கொடுத்தது தம்பி ஒரு படத்துக்கு. இதுல பல சூட்சுமம் இருக்கு. உங்களுக்கு அது புரியலன்னு நினைக்கிறேன் தம்பி. நான் விளக்கமா சொல்லட்டா?
ம், சொல்லுங்க.
விளக்கமா சொல்லட்டா தம்பி? அதாவது அவரு கோட்டுன்னு ஒரு படத்துக்கு விளம்பரம் கொடுக்குறாரு, டீசரா என்ன இது. அதுல பழைய காலத்து நாம் தமிழர் மைக்க வச்சிருக்கிறார். அவரு படத்துல பயன்படுத்தக்கூடிய மைக்கு வேற. அது இன்னைக்கு மாடர்ன் மைக்கு. இன்னைக்கு நம்ம மைக்கு பாருங்க, இதான் மைக். ஸோ இன்னைக்குள்ள மைக்கு இதெல்லாம் வேற. அவரு பழைய காலத்துல உள்ள மைக்கு நாம் தமிழர் சின்னத்தை அந்த அவரோட விளம்பரத்துல கொண்டு வைக்கிறாருன்னா தன்னோட கேடர்ஸுக்கு வந்து நீங்க இந்த மைக்குக்கு வாக்களிங்கன்னு அர்த்தம். விஜய் ஆண்டனி வந்ததும் ரெண்டு மைக்கை கொடுங்கன்னு பேசினார் பாத்தீங்களா? அவங்க வாக்கு ரகசியமானது, நான் மைக்குக்கு தான் போட்டேங்கிறத விஜய் ஆண்டனி ஓட்டு போட்டுட்டு வந்து சொன்னார். அதே மாதிரி இவர் விளம்பரத்துல மைக்குக்கு ஓட்டு போடுங்கிறதான் அவரு அதை சொன்னாரு. அதை வச்சு நிறைய எங்க பகுதியில் உள்ள பறையர் சமூக இளைஞர்கள் கூட விஜய் மீது பற்றுதல் கொண்டவங்க கிறிஸ்தவர்கள்ட்ட வந்து ராகுலுக்கு போடான்னா விஜயே சொல்லிட்டாரு, சீமானனுக்கு தான் போட போட சொன்னாரு விஜய், நாங்க சீமானனுக்கு தான் போடதா இருந்தோம், விஜய் சொன்னாலும் நாங்க பிரச்சாரமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு அவங்க வாக்கையை கேட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பிரச்சனை என்னன்னா ஏன் ரெட்டலையே போடல அந்த இடத்துல? அதுல என்ன சூட்சுமம்னா எடப்பாடிக்குன்னு தனிப்பட்ட ஆளே கிடையாது, ஆதரவே கிடையாது. அவர் ரெட்டலையை வச்சு நிற்கிறாரு, அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ வச்சு நிற்கிறாரு, கட்சியை வச்சு நிற்கிறாரு, சசிகலா மேட்டர் இருந்து கட்சியை பிடிச்சு நிற்கிறாரு. சீமானுக்கு அப்படி இல்லை. முப்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவரை நம்பி போடல. வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்று உலக தமிழர்கள் மத்தியில ஒரு வேர்ல்டு கிளாஸ் கொரில்லாவா இருந்த ஒரு வெல்ல முடியாத வீர தமிழ் பெருக்குடிமகன்னு ஒரு தமிழர் அடையாளமா இருக்கக்கூடிய வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜை சீமான் தூக்கி பிடிச்சதுல முப்பது லட்சம் பேர் போட்டாங்க. அண்ணா மாதிரி ஒரு சீஃப் மினிஸ்டரா இருந்தவரை தூக்கி பிடிச்சி அவர் பண்ணல, ஒரு இன்னொரு தலைவரை தூக்கி பிடிச்சி எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா தூக்கி பிடிச்ச மாதிரி பண்ணல. ஒரு ஒரு தமிழினத்துக்கான ஒரு அடையாளமா இருந்தவரை சொல்லி அவருக்காக முப்பது லட்சம் வாக்காளர்களை சீமான் சென்றிக்கா இளைஞர்களை அவரு பெற்றிருக்காரு. பிரபாகரனுக்கு ஆளுங்கிறதுனால சீமானுக்கு வந்து உலகம் ஃபுல்லா உள்ள தமிழர்கள் மத்தியில பெரிய ஒரு செல்வாக்கு வளையம், தனிப்பட்ட செல்வாக்கு இதுல இருக்குது. இப்போ கோட் படத்துக்கு நாளைக்கு ரிலீஸ் ஆகும்போது உலகம் ஃபுல்லா உள்ள ஈழத்தமிழர்கள் வந்து அந்த படத்துக்கு ஒரு ஆதரவை கொடுப்பாங்க. இவர் மைக் படத்தை போட்டு இன்டைரக்டா சீமானுக்கு ஒரு ஆதரவை கொடுத்ததின் விளைவு டைரக்டா வந்து அந்த ஆதரவு அவருக்கு கிடைக்கும். இந்தியாவுல பல மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் அந்த படத்தை ஆதரிப்பாங்க. தமிழ்நாட்டு நாம் தமிழர் தொண்டர்கள் அந்த படத்துக்கு ஒரு ஆதரவை கொடுப்பாங்க. அப்போ ஒரு அரசியல் ரீதியா விஜய் செய்த ஒரு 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 செயலுக்கு இவ்வளவு சினிமாட்டிக்கா அவருக்கு இவ்வளவு லாபம் கிடைக்குது. ஏன்னா எடப்பாடிக்கு ஆள் இல்லை, ரெட்டலே போட்டிருந்தா எந்த ஒரு சினிமாவுக்கு எந்த ஒரு லாபமும் எடப்பாடி எடப்பாடி மூலமா கிடைச்சிருக்காது. ஏன்னா எடப்பாடிக்குன்னு ஆள் இல்லை. எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டவங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போட்டவங்க, ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டவங்க கட்சிக்குன்னு ஓட்டு போடுறாங்க. அது ஒரு பழமையான ஒரு கட்சி, இது ஒரு புதிய கட்சி. ஈரோடு கிழக்குல உள்ளாட்சியர்ல விவசாய சின்னத்துக்கு ஒரு சதவீத வாக்கு, சீமான் பிரச்சாரத்துக்கு ஆறு புள்ளி மூணு சதவீத வாக்கு. அப்ப சீமானுக்குன்னு ஒரு ஆதரவு வளையம் இருக்கு, மக்கள் இருக்காங்க. அது தன் கோட்டு படத்துக்கு கெயின் பண்ணுங்கிறதுலையும் ரெட்டேலே ஆதரிச்சா அந்த அது வேலைக்கே ஆகாது. எடப்பாடி கிட்ட ஐநூறு கோடி வாங்கிட்டு ஆதரிக்கிறாரு, இது பிரயோஜனம் இல்லை, அந்த மாதிரி பேரும் கெட்டு போங்கிற அடிப்படையில தான் அவர் வந்து இன்டைரக்டா மைக் சின்னத்தை போட்டாருங்கிறது என்னோட கருத்து. இது வந்து தமிழ்குரு நல்லுல நல்லுலகில் நடுநிலையோட ஆய்ந்து பா பார்க்குறவங்களுக்கு எடப்பாடிக்குன்னு நாலு ஆள் கிடையாது, அதிமுக பிடிச்சி வச்சிருக்கிறாரு, சீமானுக்குன்னு தனிப்பட்ட ஆள் இருக்கிறாங்க. நாம் தமிழரோட அதிமுக பெருசு, எடப்பாடியோட பெரிய ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவர் சீமான். இதைத்தான் விஜயும் வந்து இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு தன்னோட பிரெயின் ஸ்டாமிங் செஷன் டீமு கிட்ட பேசிக்கிட்டு இது வந்து கரெக்டா இருக்குன்னு அவர் வந்து பழைய மைக்கு நாம் தமிழர் சின்னமான மைக்கை போட்டு அந்த விளம்பரத்தை கொடுத்திருக்காரு. ரெட்டலையை போடாம ஒதுக்கிட்டாருன்னா விஜயே எடப்பாடி பழனிசாமியை ஒதுக்கிட்டாருன்னு தான் அதை பார்க்கணும்.
சரி சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி தம்பி.